தனுசு ராசி என்பர்களே நிறைய பேருக்கு இந்த தனுசு ராசி அப்படின்னா ஒரு பயம் கலந்து ஒரு சந்தோஷமும் பிறந்துட்டு தான் இருக்கும் சார் என்ன சார் ராசிபுலன் ராசிபுலனை பார்க்கறது கூட விருப்பம் இல்லை சார் கடந்த ஒரு இரண்டு மூன்று வருடங்களாக படாத பாடுபட்டோம் சார் அப்படின்னு நினைப்பீங்க நிறைய பேருக்கு இந்த சார்ட் வந்து தெரியறது இப்போ உங்களுக்கு நடந்த இப்போ நடந்த கஷ்டங்கள் எல்லாமே ஒரு மூன்று வருடம் இரண்டு வருடத்துக்கு முன்னாடி விருச்சக ராசிக்கு நடந்துருக்கும் அதாவது ஒரு ராசி வந்து அடுத்தடுத்த ராசிக்கு ஒவ்வொரு வகையான பயிற்சிகள் நடக்கும்போது அவங்களுக்கு என்னெல்லாம் நடஞ்சோ அது மாதிரி ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நடந்துகிட்ருக்கும் அதே மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்ல போனால் அதே மாதிரி நடக்காது ஆனால் அந்த சின்ன சின்ன கஷ்டங்கள் வந்து உங்களுக்கு வந்துருக்கும் ஸோ அந்த மாதிரி விருச்சக ராசிக்கு நடந்த சில விஷயங்கள் தான் இந்த தனுசு ராசிக்கு இப்போ நடந்திருக்கு அதுவுமே என்னெல்லாம் நடந்திருக்கு அந்த விஷயங்கள் எதெல்லாம் உங்களுக்கு வந்து இதுக்கு மேலே சரியாகும் அப்படிங்கிறது வரும் பிடிக்காத கல்யாணம் பிடிக்காத குழந்தை பிடிக்காத லைஃப் பணம் அதிகமாக செலவு பண்ணுறது குடும்பத்துக்கோசரமே லைஃப்பை சாக்ரிஃபைஸ் பண்ணுறது இப்படியே போயிட்டு இருந்து உங்களோட வாழ்க்கை இனி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நிறைய பேர் தனிப்பட்ட ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் டீடெயில்ஸ் கொடுத்துருக்கோம் ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரபல ஜோதிடருடைய நம்பர் இருக்குது அவர் வந்து நிறைய ஜோதிடர்களுக்கு ஆசான் அது மட்டும் இல்லாமல் அரசியல் பிரமுகர்களுக்கு மிகப்பெரிய அரசியல் பிரமுகர்களுக்கெல்லாம் அவர் தான் வந்து ஜோதிடம் பார்த்துட்ருக்காரு சயின்டிஃபிக்கலாக அது மட்டும் இல்லாமல் எந்த மாதிரி பண்ணால் எந்த விஷயம் சரியாகும் அப்படிங்கிறத நல்ல ஒரு அறிவியல் உள்நோக்கத்தோடு அந்த ஆஸ்ட்ராலஜியை வந்து பார்த்து சொல்கிறாரு இது மட்டும் இல்லாமல் நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் இப்போ இருக்கக்கூடிய பிரபல ஆக்டர் ஆக்ட்ரஸுக்குமே அவர் தான் ஜோதினை பார்த்துருக்காரு நிறைய டேரக்டர்ஸுக்கும் அவர் தான் பார்த்துட்ருக்காரு ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஆப்டான ஒரு ஜோதிடருடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கேன் ஒரு விஐபி ஜோதிடர் அவருக்கு நீங்கள் ஜஸ்ட் கால் பண்ணி பாருங்கள் ஒருவேளை உங்களுக்கு லக் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவர் வந்து எடுத்து உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறாங்க நான் இருக்கு நம்மளோட ரெக்வெஸ்டின் அடிப்படையில் நம்பருக்கு வந்து நம்பர் கொடுத்துருக்காரு சரி சார் இது நீங்க ப்ரொமோஷனா நினைச்சாலும் சரி தான் ஆனா இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக இருக்கும் நீங்க காண்டாக்ட் பண்ணிட்டு நீங்க அவர் சொல்லுவீங்க ஏன்னா நானும் நிறைய இடத்துல காண்டாக்ட் பண்ணி நிறைய பேர்த்துக்கிட்ட எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்காம ஃபைனலாக இந்த ஜோதி ரோட்டர் நாங்கள் வந்து போயிருந்தேன் சரிங்க சார் இப்போ நம்ம இந்த முக்கியமான விஷயத்தை வரலாம் தனுசராசி இந்த தனுசர் ராசியில கடந்த வருடங்கள் கடந்த ஒரு மூன்று வருடங்கள் அதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களோட லைஃப் அவ்வளோ ஜாலியாக இருந்திருக்கும் நீங்கள் தான் ராஜா உங்களோட லைஃப்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை பண்ணியிருப்பீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துருப்பீங்க உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையும் நிறைவேற்றியிருப்பீங்க செலவுகள் இருக்குது பணங்கள் இருக்குது எது எதோ இருக்குது அது எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அதை வந்து நீங்கள் வந்து வழி நடத்திருப்பீங்க உங்களோட ஃபேமிலியவே நீங்கள் தான் தாங்கி நிறுத்திருப்பீங்க உங்களுக்கு வீடு கட்டணுமா நிலம் வாங்கணுமா ஃபேமிலியை பார்த்துக்கணுமா நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நீங்கள் தான் அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தூணாக அமைஞ்சிருப்பீங்க அந்த தூண் தான் அந்த ஃபேமிலியை வந்து காப்பாற்றி தாங்கிட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு இரும்பு பிடியாக வந்து நீங்கள் இருந்திருப்பீங்க அப்படி இருக்கும் பட்சத்தில் திடீர்னு உங்களுக்கு ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கும் உங்களுக்கு உங்களோட மைண்டே அது மற்றவங்களையும் குறை சொல்ல முடியாது சரி இந்த விஷயத்துக்கு நான் ஓகே சொல்லாமல் இருக்கலாமோ இந்த விஷயத்தை நான் செய்யாமல் இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து மைண்டில் வந்து யோசிக்கிட்டே இருந்திருப்பீங்க அதன் தொடர்ச்சியாக நிறைய கஷ்டங்களே அனுபவிச்சிருப்பீங்க என்னடா பண்ணுறது அப்படின்னு தெரியாத மாதிரி ஒரு லைஃபுக்குள்ளே உள்ளே போயிருப்பீங்க அந்த லைஃப்பில் பல கஷ்டங்களை அனுபவிச்சது மட்டும் இல்லாமல் உடல் ரீதியான மன ரீதியான பல சின்னல்களை சந்திச்சிருப்பீங்க இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த சனிப்பயிற்சியினுடைய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் வந்து எப்படி தாங்கியிருப்பீங்க அப்படின்னா குடும்பத்திற்கு அதிகமான பொருள் செலவுகள் பண செலவுகள் மன உளைச்சலும் அது மட்டும் இல்லாமல் உடல் ரீதியான உபாதைகளும் அதிகம் வந்து ஏற்பட்டிருக்கும் ஏதோ ஒரு காரணத்தினால நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மூன்று நாட்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்கக்கூடிய ஒரு நேரமும் உங்களுக்கு வந்து முடிஞ்சிருக்கும் அதே மாதிரி உங்களோட தாய் தந்தையருக்கோ இல்லை உங்க உடன் பிறந்தவர்களுக்கோ உங்களோட கணவருக்கோ மனைவிக்கோ யாரோ ஒருத்தருக்காக நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரி ஒரு தருணமும் உங்களுக்கு வந்து வந்திருக்கும் அது எல்லாமே சால்வாகி வந்தாலும் ஒரு மன திருப்தி கிடைக்கலையே சார் என்ன பண்ணுறதுனே தெரியலையே சார் எப்போ சார் இந்த பிரச்சனைலாம் தீரும் அப்படின்னு காத்துட்டுருக்குறவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு இன்பத்தை வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருந்திருக்கும் நடுவில் ரொம்ப வந்து லைஃப்னா இதுதான் சார் அப்படின்னு கற்றுக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்கோம் அதுக்குன்னு இப்படியா சார் கற்றுக் கொடுக்கும் லைஃப்பில் தாங்க முடியாத கஷ்டம் தான் தாங்கிட்டு சார் பிறந்தது எத்தனை சார் பார்க்குறது எவ்வளோ கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கோம் எத்தனை திட்டுக்கள் எத்தனை பேத்துக்கிட்டே கேவலப்பட்டு என்னெல்லாம் பேச்சு வாங்கி லைஃப்பை எப்படி கொண்டு போகிறோம்னு தெரியாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சம்பாரித்த பணத்தை எங்கே செலவு பண்ணுறோன்னே தெரியாமல் ஃபுல்லாக மருத்துவமனைக்கு செலவு பண்ணி அவங்களுக்குன்னு எதுவுமே செலவு பண்ணிக்காமல் குடும்பத்துக்காகவே செலவு பண்ணி சரி சார் அங்க அங்கே தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துலையும் நிறைய பிரச்சனைகள் அந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய செலவு பண்ணுறது ஹஸ்பண்டாக இருந்தால் மனைவிக்கு அதிகமாக செலவு பண்ணிட்டு இருப்பீங்க இல்லை மனைவியோட வீட்டுக்கு செலவு பண்ணிட்டு மனைவியாக இருந்தால் அவங்க வேலைக்கு இல்லை அவங்களோட சொத்துக்கள் எதாவது இருக்குது அப்படின்னா அதை வந்து கணவனுக்காகவும் கணவனோட வீட்டுக்காகவும் அதே எப்படி தாய் வீட்டுக்காகவும் செலவு பண்ணிட்டு இருப்பீங்க உங்களுக்காக லைஃப்பில் எப்போதான் சார் வாழ போகிறீங்க அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் உங்களோட மைண்ட் வந்து குழம்பிகிட்டே இருக்கும் இது மட்டும் இல்லாமல் பல இன்னல்களை தாண்டி இந்த ராசி இருந்தாலும் இன்னைக்கோ அவங்களோட குடும்பத்தை கைவிடாத ஒரு மிகப்பெரிய ஒரு தாய்மை உள்ளம் கொண்ட ஒரு ராசி இதுதான் இன்னைக்கு நீங்கள் கைவிட்டாலும் அதை காப்பாற்றுறது வேறு ஆள் இல்லை அப்படிங்கிற ரேஞ்சில் தான் அந்த தனுசு ராசி வந்து காப்பாற்றிட்டு இருக்கும் ஏன்னா இந்த தனுசு ராசி வந்து ஒரு ஆளுமை கொண்ட ராசி இந்த ராசியை பேஸ் பண்ணி தான் மற்ற எல்லாருமே எல்லா ராசியிலுமே வந்து அங்கே வந்து வீட்டில் இருப்பாங்க உங்கள் வீட்டில் நீங்கள் கணவனா மனைவியோ குழந்தையோ தாயோ தந்தையோ மாமனாரோ மாமியாரோ இந்த ஒரு ராசி தான் அதில் வந்து ஒரு மிகப்பெரிய தூணாக அமைஞ்சிருக்கும் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் தான் தூணாக இருப்பீங்க ஃப்ரெண்ட் சர்க்கிளிலே நீங்கள் தான் அவங்க தனியாக தருவீங்க உங்களோட ஃபேமிலிலேயே நீங்கள் தான் தனியாக தெரிவிங்க கல்யாண மண்டலத்துலேயே நீங்கள் தான் தனியாக தெரியும் ஆனால் அவங்க ஏற்றுக்கலை அப்படின்னாலும் அவங்களோட பார்வையில் நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து தனியாக தான் தெரிவிங்க இவங்க மட்டும் எப்படி இப்படி பண்ணுறாங்க இவங்க மட்டும் எப்படி இப்படி சம்பாதிக்கிறாங்க இவங்க மட்டும் எப்படி தனியாக தெரிகிறாங்க இவங்க மட்டும் எப்படி இப்படி படிக்கிறாங்க அப்படி ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து தனித்துவமாக தெரிவிங்க இவங்க மட்டும் எப்படி இப்படி பேசுகிறாங்க ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து தனித்துவமாக தெரிவிங்க அதே உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாகவும் இருந்துருக்கும் அதே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக இருக்கும் இவங்களுக்கு என்ன சம்பாதிக்கிறாங்க இவங்களுக்கு என்ன நல்லா தானே பேசுகிறாங்க இவங்களுக்கு என்ன ஹெப்பி மூலம் தானே இருக்காங்க இந்த மாதிரி பல பல விஷயங்களுக்கு இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய இதாக இருந்தாலும் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் பார்க்க மிகப்பெரிய மகிழ்ச்சி காத்துருக்குது சார் மிகப்பெரிய பணவரவு காத்திருக்குது மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் காத்திருக்குது ஸோ அதனால் நீங்கள் வந்து கவலையே பட தேவையில்லை இந்த ராசிக்கு இனி வரக்கூடிய ஒவ்வொரு காலங்களும் பொற்காலங்களாக வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொன்றும் ஒரு அற்புதமான நாட்களாக வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீங்கள் வந்து சால்வ் பண்ணி அதை வந்து மூவ் பண்ணிக்கிட்டு போகிறதுக்கு கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கீ கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும் சார் அப்படி தான் சொல்கிறாங்க ஆனால் ஒரு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும் மாற்றம் கிடைக்குங்கிறாங்க மிகப்பெரிய கஷ்டத்தை தான் சார் அனுபவிச்சிருக்கோம் எப்போ சார் இதெல்லாம் சரியாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சார் நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் சர்க்கிளில் தான் தாண்டியிருக்கீங்க ஒரு டயாமீட்டரில் ஹாஃப் சர்க்கிளில் தான் தாண்டியிருக்கீங்க அளவுக்கு வந்திருக்கீங்க இன்னும் முழு சர்க்கிளை தாண்டணும் ஸோ அந்த ஒரு குழியை தாண்டறதுக்கு இன்னும் கொஞ்சம் தான் தூரம் இருக்குது அந்த தூரத்தை நீங்கள் தாண்டிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது வாழ்க்கையில் மிகப்பெரிய இன்னல்களையும் பல கஷ்டங்களையும் நீங்கள் வந்து சந்திச்சிட்டீங்க சார் கடந்த காலத்துலேயே நீங்கள் வந்து ஃபேமிலிக்காகவும் உங்களுக்காகவுமே நிறைய பார்த்து ஃபைனலாக உங்களையுமே வச்சு செஞ்சு விட்டுருச்சு ஃபேமிலியே வச்சு செய்யும் போது நீங்கள் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க அடுத்து உங்களையும் வச்சு செய்யும்போது நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பீங்க இந்த மாதிரி உங்களோட கஷ்டத்தை எல்லாத்தையும் மூவ் பண்ணி விட்டுருச்சு இதுக்கு மேலே ஒரு மகிழ்ச்சியான தருணம் உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை உங்களோட லைஃப்பில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த வாழ்க்கையை மாற்றி உங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த லைஃப்பை கொண்டு வந்து அந்த லைஃப்பில் இனி வரக்கூடிய நாட்களை மிகப்பெரிய நன்மைகளை கொடுத்து அந்த நன்மைகள் மூலமாக உங்களை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக சிரிப்பு உருவாக்கிறது இப்போ நீங்கள் சிரிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கூட சடனாக சிரிக்க முடியாது கொஞ்சம் கொஞ்சமாக தான் சிரிப்பு உருவாக்கும் நீங்கள் ஒரு இப்போ இருக்கிற நிலைப்பாட்டில் சிரிக்கிறதே பெரிய விஷயம் சார் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் நீங்கள் வந்துருந்துருப்பீங்க சின்ன சின்ன விஷயங்கள் சார் தொழிலில் ஓரளவுக்கு லாபம் இருந்தால் ஏதோ கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை பண்ணலாம் ஆஃபீஸ்க்கே போக முடியாமல் முடக்கி வச்சிருக்கு சார் ஆனால் ஏதோ ஒரு வகையில் பண வர வந்துட்டுருக்கு வந்த பணமும் வேறு ஏதோ ஒரு வகையில் செலவாகிட்டுருக்கு சார் என்ன பண்ணுறதுனே தெரியல சார் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படி இல்லைனா தொழிலில் வந்து முடக்கமாக இருக்குது ஏதோ பிஸ்னஸில் கொஞ்சம் முடக்கமாக இருக்குது ஏதோ ஒரு வகையில் சின்ன சின்ன ஒரு தடைகள் இருந்துகிட்டே இருக்குது சார் அதை கரெக்டாக ஒரு ஒரு லாபமும் மாற்ற முடியலை சார் எது செய்யணும்னு நினச்சாலும் ஏதோ ஒரு சின்ன சின்ன தடைகள் வந்துட்டு தான் இருக்குது அப்படியே ஏதாவது சரி இதெல்லாம் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம மைண்டு தான் சரி பண்ண முடியும் அப்படின்னாலும் இந்த ஃபேமிலியோட இஷ்யூ வந்து நம்மளை தடுக்குது சார் அப்படிங்கிறவங்க தான் இந்த ராசிக்காரர்கள் சார் கவலையே படாதீங்க இப்போ நீங்கள் தனுசு ராசிக்காரங்க வீடியோஸ் வந்து அதிகமாக பார்த்துருப்பீங்க காரணம் என்ன அப்படின்னா எங்களுக்கு அவ்வளோ கஷ்டங்கள் வீட்டில் இருந்திருக்கும் இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உண்மையாக படம் மறக்காமல் சைஸ் போயிருங்க இவங்களுக்கு உடனே எந்த விஷயம் சரியாகாது ஏன்னா எல்லாம் உடனே சரியாகிடும் அப்படின்னு சொன்னோன்னே பாடம் இவங்க தான் நல்லா சொல்கிறோம் அவன் தான் நல்லா ஜோசிக்காரான் அப்படின்னு நிறைய பேர் நம்பிட்டுருப்பீங்க இப்போ ஒன்றுமே கிடையாதுங்க கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாகும் காலத்தின் அளவுகோல்னு ஒன்று இருக்குது நீங்கள் அதான் முன்னாடி சொன்னால முன்னாடி ராசி ராசி அவங்க எவ்வளோ அனுபவிச்சாங்களோ அந்த அளவுக்கு அந்த அளவு படி நீங்கள் அனுபவிச்சிருப்போம் ஏழரை வருஷத்தில் ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் ஒரு ரெண்டரை வருஷம் சென்ட்ரெண்டரை வருஷத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து மிகப்பெரிய இன்னல்களை சந்திச்சிருப்பீங்க முன்னாடி ரெண்டு வருஷம் இல்லை பின்னாடி ரெண்டரை வருஷம் அதில் ஏதோ ஒரு பார்ட் வந்து உங்களை வச்சு செய்யும் ஸோ இதுதான் வந்து சனி பயிற்சியினுடைய மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம் அது மாதிரி இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தனச ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து முருகனினுடைய துணை எப்போவுமே இருக்கும் ஸோ இந்த தனுசு ராசி ஒரு முருகனினுடைய ஒரு ஆசிப்பெற்ற ராசி அப்படின்னே சொல்லலாம் ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும் தனுசுராசி பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபேமிலி சர்க்கிளே தான் இருப்பீங்க ஆனால் நிறைய இடத்துல இடமாற்றமாக இருந்து வந்துகிட்டே இருக்குது தொழில் ரீதியாகவும் ஏதோ ஒரு விஷயத்தில் இடமாற்றம் வந்து பண்ணிகிட்டே இருப்பீங்க கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக மிகப்பெரிய கஷ்டங்களை தாண்டி லைஃப்பில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நிறைய நட்புகள் நிறைய துரோகங்கள் நிறைய கஷ்டங்களை சந்தித்து என்னடா இது அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கிற உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் மகிழ்ச்சியாகவும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையிலேருந்து ரிலீஃபாகவும் என்ன பணம் சம்பாரிச்சுட்டு இருந்தாலும் அதை வந்து நீங்கள் செலவே பண்ணிட்டு இருக்கீங்க அது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டே வரும் ஏன்னா உங்களோட தாய் தந்தை இருக்குது உங்களோட இருக்குது கணவருக்கு மனைவிக்கு இல்லை குழந்தைகளுக்குன்னு ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களுக்கு வந்து செலவு பண்ணிகிட்டே தான் இருப்பீங்க மருத்துவ செலவுகள் அதிகமாக பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க இப்போ நீங்கள் இந்த போன வர வருஷத்துலேயும் இந்த வருஷத்துலேயும் நீங்கள் சம்பாரித்த பணத்தை ஃபுல்லாக கால்குலேட் பண்ணி அதில் அதிகமாக செலவு பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவத்துக்காக செலவு பண்ணியிருப்பீங்க உங்களுக்கு முதல் வேறு யாருக்கோ மருத்துவத்துக்காக செலவு பண்ணிருப்பேன் இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அடித்து சொல்கிறோம் நீங்கள் வந்து எழுதி வச்சுருப்பீங்க அந்த எழுதி வச்சிருப்பீங்களா கணக்கு அந்த கணக்கு எடுத்து பாருங்க எவ்வளோ செலவு பண்ணிருக்கீங்க அப்படின்னு எழுதி யாராவது வைக்கல சார் அளவுக்கு செலவாக இருக்கு அப்படிங்கிறவங்களும் உண்மையாலுமே நீங்கள் வந்து கமெண்ட் கமான்ஸ்ட்ரெக்ஷன் பதிவிடுங்க அப்படி நடந்துச்சான்னு மட்டும் கமெண்ட் செக்ஷன் பற்றி விடுங்க ஏன்னா அந்த அளவுக்கு உங்களை வந்து வச்சு செஞ்சுருக்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் அப்படியே சரி பண்ணி விட்ரும் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரி பண்ணி விட்ருவோம் ஓவராலாக டக்குன்னு டிக்கடி கூடாது ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிகிட்டே வரும் ஏன்னா இப்போ நீங்கள் பட்டுற வரைக்கும் நல்லா வச்சு செஞ்சு விடுச்சு இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருட காலங்கள் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் விடப்போகுது போகுது நீங்கள் பட்டுட்டீங்க அப்படின்னா கஷ்டத்தை வந்து தாண்டிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இல்லை சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறீங்களோ அடுத்த ரெண்டு வருஷம் தான் உங்களுக்கு கொஞ்சம் பார்த்து நீங்கள் வந்து பக்குவமாக இருக்க வேண்டிய ஒரு ரெண்டு வருஷமாக இருக்கும் சரி சார் இது எல்லாம் ஓகே இனி வரக்கூடிய காலங்களில் நல்லாயிருக்கும் நல்லாயிருக்குன்றீங்களா அது யாருக்கும் நல்லாயிருக்கும் தனுசராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கொஞ்சம் கஷ்டமில் பட்டுருக்குன்னு சொன்ன பார்த்திங்களா அந்த ரெண்டு வருஷம் நல்லா பட்டாவது படுத்து விட்டுன்னு சொன்ன பார்த்தீங்களா அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இனி வரக்கூடிய ரெண்டு வருஷம் கழுத்து இறுக்கி முடிச்சு அந்த ரிலாக்ஸாக விட்ற மாதிரி என்னதான் டக்குன்னு உடனே ரொம்ப ரிலாக்ஸ் இருந்ததுனால ஒரு ரிலாக்ஸேஷன் தெரியும் பார்த்திங்களா அந்த ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக இருக்கும் அவங்களுக்கு பண வரவுகள் இனிமேல் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கும் அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது அதற்கேற்ற செலவுகள் இருந்துட்டு தான் இருந்தது அது பழசை கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருக்கும் நீங்கள் வாகனத்தில் கவனமாக இருக்கும் உடல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் ரொம்பவே கவனமாக இருக்கணும் தூக்கமின்மை அதிகமாக ஏற்படும் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து இருக்க வேண்டிய நேரமும் இருக்குது ஃபேமிலியில் சண்டை அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா ரொம்பவே பார்த்துருங்க ஃபேமிலி சண்டை வந்து கொஞ்சம் நீங்கள் மனசு அது இதுன்னு சின்ன சின்ன விஷயங்கள்னால வார்த்தைகள்னால கடுமையான வார்த்தைகள்னால தாக்கப்படக்கூடிய செயல்களும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஸோ அதனால் அந்த விஷயத்து மட்டும் கவனமாக இருந்தீங்க அப்படின்னாவே போதுமானது மற்றபடி உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் கிடையாது ஓ முருகரே போற்று ஓ முருகரே போற்று ஓ முருகரே போட்டு அப்படின்னு மறுக்காங்க கமெண்ட் செக்ஷனில் மட்டும் டைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரீ டைமில் வீட்டில் இதை வந்து சொல்லி பாருங்கள் மிகப்பெரிய ஒரு நன்மை உண்டாகும் நன்றி நண்பர்களே கண்டிப்பாக இது நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை நீங்கள் சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே